வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அலகு ஒன்லேருந்து ஒலி வேறுபாடு. குரூப் ஃபோர் நியூ சிலபஸ்லேருந்து மூன்று வகையான ஒலி வேறுபாடு கேட்பாங்க. முதல்ல அவைகள் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்க. லகர லகர ழகர ஒலி வேறுபாடு, அடுத்து நகர நகர ஒலி வேறுபாடு, அடுத்து ரகர ரகர ஒலி வேறுபாடு. ஆல்ரெடி நம்ம சேனலில் நகர நகர ஒலி வேறுபாடுலேருந்து நூற்றி ஐம்பது கொஷின்ஸ் பார்த்து முடிச்சிட்டோம். அந்த வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க மறக்காமல் பார்த்துட்டு வந்துடுங்க. அடுத்து ரகர ரகர ஒலி வேறுபாடுலேருந்து நம்ம வீடியோ கூடிய சீக்கிரம் போட போகிறோம். இன்றைக்கி லகர லகர ழகர ஒலி வேறுபாடு தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியதும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடியதும் அனலைஸ் பண்ணி டோட்டலாக நூற்றி ஐம்பது கொஷின்ஸ் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் இந்த ஒரு வீடியோ மட்டும் பார்த்தால் போதுங்க, வெளியே போய் தேடி பிடிச்சி படிக்கின்ற தேவை நிச்சயமாக இருக்காதுங்க. குரூப் ஃபோர் எக்ஸாமிலிருந்து மூன்று வினா உறுதியாக கேட்பாங்க. ஸோ வீடியோஸை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய விலை மதிப்பில்லாத அந்த லைக் தாங்க எனக்கு உண்டான மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம டெலிகிராம் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லா லா ழா ஒலி வேறுபாடு அறிக. லா நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றும். இது வா போல இருப்பதால் வகர லகரம் என்கிறோம். லானா நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும். இதனை பொது லகரம் என்கிறோம். இது நா போல இருப்பதால் நகர லகரம் என்று கூறுவர். ழா நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வரு வருடுவதால் லகரம் தோன்றும். லகரமும் ழகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். ழா தமிழுக்கே சிறப்பானது. எனவே இதனை சிறப்பு ழகரம் என்று அழைக்கிறோம். இது மா போல இருப்பதால் மகர ழகரம் என்று கூறுவது இலக்கண மரபு. வேலை என்பது பணி, வேலை என்பது பணி, வேலை என்பது பொழுது, வேலை என்பது பொழுது. இலை என்பது செடியின் இலை, இலை என்பது செடியின் இலை. இலை என்பது மெலிதல் இளைத்தல், இலை என்பது மெலிதல் இளைத்தல். இழை என்பது நூல் இழை, இழை என்பது நூல் இழை. அலை என்பது நீரலை, அலை என்பது நீரலை. அலை என்பது புற்று, அலை என்பது புற்று.
அழை என்பது கூப்பிடுதல். அழை என்பது கூப்பிடுதல். தாள் என்பது நாக்கு. தாள் என்பது நாக்கு. தாள் என்பது பாதம். தாள் என்பது பாதம். தாழ் என்பது பணிந்து போ. தாழ் என்பது பணிந்து போ. காலை என்பது முப்பொழுது. காலை என்பது முப்பொழுது. காளை என்பது எருது. காளை என்பது எருது. அலகு என்பது பறவை மூக்கு. அலகு என்பது பறவை மூக்கு. அழகு என்பது பெண்மயில். அழகு என்பது பெண்மயில். அழகு என்பது கவின் வனப்பு எழில். அழகு என்பது கவின் வனப்பு எழில். வலி என்பது துன்பம். வலி என்பது துன்பம். வழி என்பது காற்று. வழி என்பது காற்று. வழி என்பது பாதை. வழி என்பது பாதை. வால் என்பது உறுப்பு. வால் என்பது உறுப்பு. வாள் என்பது கருவி. வாள் என்பது கருவி. வாழ் என்பது வாழ்தல். வாழ் என்பது வாழ்தல். ஆல் என்பது ஆலமரம். ஆல் என்பது ஆலமரம். ஆள் என்பது ஆளுதல். ஆள் என்பது ஆளுதல். ஆழ் என்பது மூழ்கு. ஆழ் என்பது மூழ்கு. பால் என்பது பசும்பால். பால் என்பது பசும்பால். பாழ் என்பது தாழ்பால். பாழ் என்பது தாழ்பால். பாழ் என்பது பாழாதல். பாழ் என்பது பாழாதல். சூழ் என்பது கர்ப்பம். சூழ் என்பது கர்ப்பம். சூழ் என்பது பதம். சூழ் என்பது பதம். சூழ் என்பது சுற்று. சூழ் என்பது சுற்று. ஒலி என்பது ஓசை. ஒலி என்பது ஓசை. ஒளி என்பது வெளிச்சம். ஒளி என்பது வெளிச்சம். ஒழி என்பது நீக்கு. ஒழி என்பது நீக்கு. தலை என்பது சிரம். தலை என்பது சிரம். தலை என்பது கட்டு. தலை என்பது கட்டு. தழை என்பது இலை. தழை என்பது இலை. விலை என்பது பொருளின் மதிப்பு. விலை என்பது பொருளின் மதிப்பு.
விளை என்பது உற்பத்தி செய்தல். விளை என்பது உற்பத்தி செய்தல். விழை என்பது விரும்பு. விழை என்பது விரும்பு. களை என்பது ஓவியம். களை என்பது ஓவியம். களை என்பது பயிரில் முளைப்பது. களை என்பது பயிரில் முளைப்பது. கழை என்பது மூங்கில். கழை என்பது மூங்கில். உலை என்பது உலைக்களம். உலை என்பது உலைக்களம். உலை என்பது பிடரிமயிர் சேறு. உலை என்பது பிடரிமயிர் சேறு. உழை என்பது உழைப்பு. உழை என்பது உழைப்பு. ஆழி என்பது மழைத்துளி. ஆழி என்பது மழைத்துளி. ஆளி என்பது விலங்கு. ஆளி என்பது விலங்கு. ஆழி என்பது கடல். ஆழி என்பது கடல். வாளை என்பது இளம்பெண். வாளை என்பது இளம்பெண். வாளை என்பது மீன் வகை. வாளை என்பது மீன் வகை. வாழை என்பது தாவரம். வாழை என்பது தாவரம். களி என்பது ஓசை. களி என்பது ஓசை. களி என்பது மகிழ்ச்சி. களி என்பது மகிழ்ச்சி. கழி என்பது குறை உப்பங்கழி. கழி என்பது குறை உப்பங்கழி. உளி என்பது கருவி. உளி என்பது கருவி. உழி என்பது இடம். உழி என்பது இடம். எள் என்பது பகல். எள் என்பது பகல். எள் என்பது தானியம். எள் என்பது தானியம். கிழவி என்பது சொல். கிழவி என்பது சொல். கிழவி என்பது முதுமையடைதல். கிழவி என்பது முதுமையடைதல். கூலி என்பது சம்பளம். கூலி என்பது சம்பளம். கூலி என்பது பேய். கூலி என்பது பேய். சூளை என்பது நோய். சூளை என்பது நோய். சூளை என்பது செங்கல் சூளை. சூளை என்பது செங்கல் சூளை. தோல் என்பது சருமம். தோல் என்பது சருமம். தோல் என்பது புயம். தோல் என்பது புயம். புகழ் என்பது நற்பெயர். புகழ் என்பது நற்பெயர். புகழ் என்பது கூறு. புகழ் என்பது கூறு. விழி என்பது அழைப்பு. விழி என்பது அழைப்பு. விழி என்பது கண் விழிப்பு. விழி என்பது கண் விழிப்பு. வலை என்பது மீன்பிடி வலை. வலை என்பது மீன்பிடி வலை. வலை என்பது பொந்து வளையல். வலை என்பது பொந்து வளையல். வழை என்பது ஒரு வகை மரம். வழை என்பது ஒரு வகை மரம். கிளி என்பது அச்சம். கிளி என்பது அச்சம். கிழி என்பது துண்டாக கிழித்தல். கிழி என்பது துண்டாக கிழித்தல்.
கிளி என்பது ஒரு பறவை. கிளி என்பது ஒரு பறவை. அலை என்பது கடலின் அலை. அலை என்பது கடலின் அலை. அலை என்பது வலை தயிர். அலை என்பது வலை தயிர். புல் என்பது மாடு தின்னும் போல். புல் என்பது மாடு தின்னும் போல். புல் என்பது பறவை. புல் என்பது பறவை. புலி என்பது விலங்கு. புலி என்பது விலங்கு. புளி என்பது புளிப்பு சுவை. புளி என்பது புளிப்பு சுவை. குலை என்பது கொத்து. குலை என்பது கொத்து. குழை என்பது தளிர் இலை. குழை என்பது தளிர் இலை. அலம் என்பது கலப்பை. அலம் என்பது கலப்பை. அலம் என்பது உப்பளம். அலம் என்பது உப்பளம். ஆழி என்பது அமுதம். ஆழி என்பது அமுதம். ஆழி என்பது கடல். ஆழி என்பது கடல். ஆழி என்பது ஆள்வோன். ஆழி என்பது ஆள்வோன். குரல் என்பது ஒலி. குரல் என்பது ஒலி. குரல் என்பது குறுமை ஒரு நூல். குரல் என்பது குறுமை ஒரு நூல். கல் என்பது மலை. கல் என்பது மலை. கல் என்பது மது. கல் என்பது மது. இழிவு என்பது குற்றம். இழிவு என்பது குற்றம். இழிவு என்பது நிந்தை. இழிவு என்பது நிந்தை. சளி என்பது சலித்து கொள்ளுதல். சளி என்பது சலித்து கொள்ளுதல். சளி என்பது கோழை. சளி என்பது கோழை. கோல் என்பது ஊன்றுகோல். கோல் என்பது ஊன்றுகோல். கோல் என்பது புறங்கூறுதல். கோல் என்பது புறங்கூறுதல். உழவு என்பது நடமாடு. உழவு என்பது நடமாடு. உழவு என்பது ரகசியம். உழவு என்பது ரகசியம். உழவு என்பது பயிர் தொழில். உழவு என்பது பயிர் தொழில். களம் என்பது கப்பல். களம் என்பது கப்பல். களம் என்பது இடம். களம் என்பது இடம். கொள் என்பது கொணருதல். கொள் என்பது கொணருதல். கொள் என்பது பெற்றுக்கொள். கொள் என்பது பெற்றுக்கொள். வெல்லம் என்பது இனிப்பு கட்டி. வெல்லம் என்பது இனிப்பு கட்டி. வெள்ளம் என்பது நீர்ப்பெருக்கு. வெள்ளம் என்பது நீர்ப்பெருக்கு. விலா என்பது எலும்பு. விலா என்பது எலும்பு. விழா என்பது மரம். விழா என்பது மரம்.
துளை என்பது தராசு. துளை என்பது தராசு. துளை என்பது துவாரம். துளை என்பது துவாரம். நளி என்பது வருந்து. நளி என்பது வருந்து. நளி என்பது நடுக்கம். நளி என்பது நடுக்கம். அளி என்பது கருணை கொடு. அளி என்பது கருணை கொடு. அழி என்பது இல்லாமல் ஆக்குதல். அழி என்பது இல்லாமல் ஆக்குதல். அல் என்பது இருள். அல் என்பது இருள். அல் என்பது அள்ளுதல். அல் என்பது அள்ளுதல். அவல் என்பது பள்ளம். அவல் என்பது பள்ளம். அவள் என்பது பெண்பால். அவள் என்பது பெண்பால். களவு என்பது கூட்டு. களவு என்பது கூட்டு. களவு என்பது திருட்டு. களவு என்பது திருட்டு. கொலை என்பது கொல்லுதல். கொலை என்பது கொல்லுதல். கொலை என்பது இசைப்பாட்டு. கொலை என்பது இசைப்பாட்டு. கேலி என்பது கேலி செய்தல். கேலி என்பது கேலி செய்தல். கேலி என்பது மகளிர் விளையாட்டு. கேலி என்பது மகளிர் விளையாட்டு. கூலம் என்பது தானியம். கூலம் என்பது தானியம். கூளம் என்பது குப்பை. கூளம் என்பது குப்பை. குலம் என்பது வம்சம். குலம் என்பது வம்சம். குளம் என்பது நீர்நிலை. குளம் என்பது நீர்நிலை. நாள் என்பது நான்கு. நாள் என்பது நான்கு. நாள் என்பது தினம். நாள் என்பது தினம். நிலம் என்பது சாரிங்க நீலம் என்பது நீல நிறம். நீலம் என்பது நீல நிறம். நீளம் என்பது ஓர் அளவு. நீளம் என்பது ஓர் அளவு. பலம் என்பது ஓர் எடை. பலம் என்பது ஓர் எடை. பழம் என்பது கனி. பழம் என்பது கனி. பழி என்பது பூசை. பழி என்பது பூசை. பழி என்பது குற்றம். பழி என்பது குற்றம். தாள் என்பது தாலாட்டு. தாள் என்பது தாலாட்டு. தாழ் என்பது பணிவாய். தாழ் என்பது பணிவாய். தாள் என்பது முயற்சி. தாள் என்பது முயற்சி. வேல் என்பது வேலாயுதம். வேல் என்பது வேலாயுதம். வேல் என்பது முருகக் கடவுள். வேல் என்பது முருகக் கடவுள். கலை என்பது ஆண்மான். கலை என்பது ஆண்மான். கழை என்பது மூங்கில். கழை என்பது மூங்கில்.
கலை என்பது அழகு. கலை என்பது அழகு. எள் என்பது பகல். எள் என்பது பகல். எள் என்பது தானியம். எள் என்பது தானியம். Thanks for வாட்சிங். Subscribe to our channel.